கண்ணுக்கும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. கண்ணுக்கு எதுவுமே அழகாக இருக்குன்னு அவசியம் இல்லை, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். பிரண்டை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பிரண்டை நிறைய வகை இருக்குது. முப்பிரண்டை இருக்குது, நாப்பிரண்டை இருக்குது, சுருள் பிரண்டை இருக்குது, நிறைய பிரண்டை வகைகள் இருக்குது. எந்த பிரண்டை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது நாப்பிரண்டை தான். எல்லா பக்கமும் பரவலாக கிடைக்குது. அந்த நாலு பக்கமும் அந்த நார் இருக்கும். நாரை பிச்சு எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் அதை வந்து துவையலாவோ அல்லது எது எப்படி உங்களுக்கு செய்ய விருப்பமோ அது நீங்கள் செய்து நீங்கள் உணவில் போட்டு சுடு சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயோ போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அதை அப்படியே வறுத்து முருங்கை தலையெல்லாம் போடுவாங்க. அதில் முருங்கைத்தலைலாம் போட்டு நல்லா கறிக்கி எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி சலிச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. இதுதான் உப்பு கட்டுறது ஒரு முறை. நிறைய முறைகள் இருக்குது. அதில் இது ரொம்ப எளிமையான முறை. ஃப்ரோசன் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க. கை தூக்குனா வலிக்குது, இதுக்கு மேலே தூக்க முடியல. எதுவாக இருந்தாலும் இந்த மூட்டு சம்மந்தமான கால்சியம் தொடர்பான எல்லா பிரச்சனையும், எலும்பு தொடர்பான பிரச்சனை எல்லாமே. எலும்பு வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும், நடக்கும்போதே கால் கூசும்.
ம்
இப்படி அதிகமாக இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த கருப்புளுந்தாக இருக்கட்டும், அடுத்து வந்து பிரண்டை பொடி, பிரண்டை துவையல் செய்யலாம். பிரண்டை இது தாண்டி மருத்துவமாக போகும்போது பிரண்டை உப்பு ரொம்ப நல்லாவே வேலை செய்யும்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. நம்ம கூட வந்து இந்த பதிவுல வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்மளோட பதிவுல வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம்னு இருக்கோம். அதாவது இன்றைய காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து முப்பது வயசுல இருந்தே வந்து மூட்டு வலி வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது இல்லை இல்லையா? அது மட்டும் இல்ல, நாற்பது வயது தொடரவங்களுக்கு வந்து கீழே உட்கார முடியல, இந்தியன் கக்கூஸ்ல உட்காந்து அவங்களால அவங்களோட மலம் போக முடியல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மூட்டு வலி, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வராம இருக்கணும்னா என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிடணும் சார்?
இதில் ஃபஸ்ட்டு வந்துங்க மூட்டு வலின்னு எடுக்கும் பொழுது கம்பல்சரியாக வந்து கால்சியம் குறைபாடு இல்லைங்களா? கால்சியம் குறைபாடு வந்தால் தான் அந்த மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் என்ன உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவங்க இந்த கருப்பு உளுந்துன்னு சொல்லி இப்போ எல்லாருமே வந்து தோல் நீக்கிய வெள்ளை உளுந்து தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருக்கணும் அப்படின்னு.
ம்
ஏன்னா தோல் நீக்காத உளுந்து பயன்படுத்தி சுடுற இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலராக தான் இருக்கும். எதுவுமே வந்து வெள்ளையாக இருக்கிறது இல்லை இல்லைங்களா? அப்போ இங்கே கண்ணுக்கும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. கண்ணுக்கு எதுவுமே அழகாக இருக்குன்னு அவசியம் இல்லை, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். அப்போ இந்த வெள்ளை உளுந்தை தவிர் பண்ணி தவிர்த்துட்டு கருப்பு உளுந்து பயன்படுத்தலாம். நாங்கள் வந்து வைத்தியத்தை என்ன சொல்கிறாங்க சித்தர்களை, என்ன எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா, பிரண்டை மருத்துவ ரீதியாக பார்க்கும் மருத்துவ ரீதியாக பார்க்கும் பொழுது பிரண்டை உப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பிரண்டை நிறைய வகை இருக்குது. முப்பிரண்டை இருக்குது, நாப்பிரண்டை இருக்குது, சுருள் பிரண்டை இருக்குது, நிறைய பிரண்டை வகைகள் இருக்குது. எந்த பிரண்டை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது நாப்பிரண்டை தான். எல்லா பக்கமும் பரவலாக கிடைக்குது. வேலியோரமாக அப்படியே கிடக்கும். சில வீடுகளில் அதவே வந்து இந்த தொட்டியில் வச்சாலே வள இவ்வளோ இவ்வளோ பீஸ் கட் பண்ணி வச்சாலே போதுங்க, அது பாட்டுக்க வந்துடுது. வாரம் ஒரு முறையாவது மூட்டு வலி இருக்கிறவங்க வாரம் ஒரு முறை அல்லது ரெண்டு முறையாவது பிரண்டையை எடுத்து அந்த நாலு பக்கமும் அந்த நார் இருக்கும், நாரை பிச்சு எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் அதை வந்து துவையலாவோ அல்லது எது எப்படி உங்களுக்கு செய்ய விருப்பமோ அது நீங்கள் செய்து நீங்கள் உணவில் போட்டு சுடு சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயோ போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். தொடர்ந்து மாதிரி சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர உள்ளுக்குள்ளே இயற்கையாகவே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்தை டெவலப் பண்ணுது.
ம்
இந்த மூட்டு இந்த இந்த ஜாயிண்டாக இருக்கட்டும், இந்த ஜாயிண்டாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், அனைத்து வகையான மூட்டு வலிக்கும் எங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ, இந்த ரொமைனிங் ஆர்த்தட்டிக்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, முடக்குவாதம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உளுந்தங்கஞ்சி வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரியாக, ரொம்ப அதிகமாக இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். இப்போ தாங்க ஆரம்பிக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் எடுக்கலாம். ஆனால் இந்த பிரண்டை துவையல், பிரண்டை உணவு இது வந்து அவங்க வந்து கம்பல்சரியாக ரெகுலராகவே அவங்க இப்போ கூட கடையில் நிறைய பிரண்டை பொடினே விற்கிறாங்க.
ம் உப்பு கரிக்கும் லைட்டானா.
நீங்கள் அதையும் கூட வாங்கி பயன்படுத்தலாம். உப்பு கறிக்கிங்க, அதுதாங்க அந்த உப்பு தான் கால்சியம் இல்லைங்களா.
ஆ
உப்பு அதிகம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் உப்பையே நம்ம கட்டி சாப்பிடணும். உப்பு கட்ட தெரியாதவ துப்பு கட்ட வைத்தியர்னு ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ முதல்ல உப்பு கட்ட தெரியணும். நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அயோடைஸ்டு உப்பா உப்பாக இருக்கட்டும், நிறைய பாக்கெட்லாம் விற்கிது இல்லைங்களா, கலர் கலர் பேக்கெட்லாம் அப்படியே அழகழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி உப்புவே வந்து தேவையில்லைங்கிற நான். அப்படி கடையில் வாங்கினாலும் கூட நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு இரும்பு வானையில் போட்டு அதை அப்படியே வறுத்து முருங்கை தலையெல்லாம் போடுவாங்க. அதில் முருங்கைத்தலையெல்லாம் போட்டு நல்லா கருக்கி எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி சலிச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. இதுதான் உப்பு கட்டுறது ஒரு முறை. நிறைய முறைகள் இருக்குது, அதில் இது ரொம்ப எளிமையான முறை இல்லைங்களா. இந்த மாதிரி உப்பு எடுத்து வச்சுக்கிறணும். இந்த நான் சொன்ன போல் பிரண்டை பொடி கடையில் இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கலாம். நாட்டு மருந்து கடையில் பிரண்டை உப்புன்னே இருக்குங்க. இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து ஒரு கேப்சூலாக போடுறாங்க, சில இடங்களில் வந்து மருந்தாக கொடுக்குறாங்க, சிலது அப்படியே பொடியாகவே கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம ஒவ்வொரு பிரிஞ்சு எடுத்து நம்ம சுடுதண்ணிலையோ பால்லையோ கலந்து குடிச்சிட்டு வர்றாங்க. ரொம்ப வெளியாக இருக்குங்க, குனிஞ்சா நிமிர முடியல, இப்படி திரும்பினா பிடிச்சிக்குது, ஃப்ரோசன் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க, கை தூக்குனா வலிக்குது, இதுக்கு மேலே தூக்க முடியல. எதுவாக இருந்தாலும் இந்த மூட்டு சம்மந்தமான கால்சியம் தொடர்பான எல்லா பிரச்சனையும், எலும்பு தொடர்பான பிரச்சனை எல்லாமே, எலும்பு வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும், நடக்கும்போதே கால் கூசும், விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ம்
எது ஆரோக்கியம்னாங்க, நீங்கள் சொன்னீங்க முப்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே ரொம்ப பிரச்சனை இருக்குது, முப்பது வயசுக்கு மேலேயே மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அது காரணம் வந்து இப்போ நம்ம இருக்கக்கூடிய இப்போ நிறைய வண்டி ஓட்டுறாங்க, டூ வீலர்ஸ்லாம் நிறைய ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, அதில் கூட கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலுங்க உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒன்று, இப்படி அதிகமாக இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த கருப்புளுந்தாக இருக்கட்டும், அடுத்து வந்து பிரண்டை பொடி, பிரண்டை துவையல் செய்யலாம். பிரண்டை இது தாண்டி மருத்துவமாக போகும்போது பிரண்டை உப்பு ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். காலையும் சாயந்தரமும் பிரண்டை கேப்சூல், ஒவ்வொரு கேப்சூல் எடுத்து அவங்க சுடுதண்ணிலையோ அல்லது பால்லையோ குடிச்சு எடுத்து வந்தாங்க அப்படின்னா இந்த மூட்டு தொடர்பான பிரச்சனை கம்பல்சரி நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எது ஆரோக்கியம்னா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எங்கேயும் ஸ்கேன் சென்டரில் எதுவும் போக தேவையில்லை. கையை ஊனாமல் தரையில் உட்காந்து எந்திரிக்கணும். உட்காரதுக்கோ எந்திரிக்கிறதுக்கோ கையை பயன்படுத்தாமல் அல்லது பக்கத்தில் இருக்கிற டேபிளை பயன்படுத்தாமல் உட்காந்து எந்திரிச்சாங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு எழுபது வயசு பெரியவர், எண்பது வயசு பெரியவர் கூட அதே மாதிரி உட்காந்து எந்திரிக்கிறாங்க. அந்த காலத்து பெரியவங்கெல்லாம் அப்படி தான் உட்காந்து, என்னுடைய ஆசானங்கள்லாம் அப்படி தான். அவங்க நடக்கிற நட நம்ம கூட நடக்க முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க வராங்க. ஆள் பார்க்க இப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ அதான் வந்து நம்ம தொந்தியும் தொப்பையுமா வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு தசு புசுங்கிறோம். அப்போ ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சில பேர் நீங்க பைக்குன்னு சொல்லும் போது ஞாபகம் வருது, பைக்ல போறவங்களுக்கு இந்த நெக்கு பெயின் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நெக்கு எலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அது வந்து வராம மீன் வந்துடுச்சு வலிக்குது அப்படின்னா அது என்ன பண்ணணும் சார்?
செர்விக்கல் ஏரியா பிரச்சனைங்க சார். இந்த இது செர்விக்கல் சி ஒன் சி டூலேருந்து ஆரம்பிக்குது இல்லைங்களா? அது வந்து நம்மளுடைய அந்த எலும்பு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மண்டை ஓட்டிலிருந்து தொடங்குதுங்க. அது கரெக்டாக எங்கே தான் ஆரம்பிக்கணும், இந்த காதோட எட்ஜ் இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளேருந்து ஆரம்பிக்கும். நம்ம தலையோடைய பின்பகு இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வர்மத்துலேயும் நம்ம சொல்கிறோம் அது. இது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழிக்குள்ளே இருந்து தான் அந்த சி ஒன் ஆரம்பிக்குது. அங்கே வந்து தேய்மானம் ஆகுறது. ரொம்ப அப்படியே சோல்டிங் ரோட்டில் போய் போய் இந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே வீக் ஆகுற மாதிரி வீக் ஆயிரும்.
வலிக்கும்,
எலும்பு இந்த எலும்பு மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பிதுங்கியோ அல்லது ஒரு மாதிரி டேமேஜ் ஆகியோ இருக்கும் பொழுது அது வந்து வலி ஏற்படுது. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த இரவு தூங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பெட்டை தவிர்க்கிறது பெட்டருங்க. தரையில் படுத்து எந்திரிக்கிறது பெட்ரு, பாய் விரித்து படுக்கிறது பெட்ரு. தலாணியை வந்து உயரமாக வைக்காமல் ஃப்ளாட்டாக வச்சு படுக்கிறதுங்க.
ஃப்ளாட்டு.
ஃப்ளாட்டாக வச்சு படுக்க தேவையில்லைங்க. தலைக்கு கம்மியாகவும் இந்த இடுப்பு பகுதிக்கு கொஞ்சம் பெருசாக வச்சு கொஞ்சம் இப்படி கீழே படுக்கணும். அப்படி படுத்தாங்கன்னா இதுக்கு போகிற ரத்த குழாயாக இருக்கட்டும் அல்லது அங் அந்த ஒரு செட்டிங் மாறிடும். அது அது மறுபடியும் ஸ்டே ஸ்டெடி ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லாயிருக்கு. அப்போ இந்த செர்விக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க அதிகப்படியான உயரமான தலாவணி வைக்காமல் நம்ம நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா ஒவ்வொரு உடம்பும் வேறு வேறு மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி படுத்து பார்க்கலாம். எது நமக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி படுத்து பார்த்துட்டு அதில் படுத்து எந்திரிச்சாலே போதுமானது. பெரும்பாலுங்க சித்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளாட்டாக படுக்கவே சொல்லலை, இடது கையை வந்து தலைக்கு வச்சு தான் படுக்க சொல்கிறாங்க. ஒரு கழிச்சு படுக்க சொல்கிறது தான் நம்மளுடைய முறையே. இப்படி ஃப்ளாட்டாவோ அதாவது மல்லாக்க பார்த்தோ குப்புற படுத்தோ நம்ம முதல்ல எங்கேயுமே படுக்கிற முறையே கிடையாது. இடது பக்கம் தலைக்கை வச்சு வலது கையை வந்து மேல் மேலே உடம்புல வச்சு தான் படுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி செஞ்சாலே வலி இருக்கிறது இல்லைங்க.
சில பேருக்கு உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சாங்கன்னா இந்த கால் நரம்பெல்லாம் விறுவிறுன்னு வலிக்கும், நடக்க முடியாது, ஒரு மாதிரி கஷ்டப்படுவாங்க. எதனால சார்?
அதுதாங்க நரம்பு தொடர் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ இந்த எலும்பு பிரச்சனை பற்றி பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த ஸ்பைனலுக்குள்ளே தான் வந்து இந்த சயாட்டிக்கா நரம்புன்னு சொல்லக்கூடிய இந்த வில் நரம்புன்னு சொல்லுவாங்க, இதுதான் போய் வருதுங்க. இந்த ந எலும்புகளில் இந்த ஜவ்வுகளில் ஏதாவது வித்தியாசம் இருக்குது, இதில் ஏதாவது கம்ப்ரஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸ் ஆகும்போது இந்த நரம்பு அழுத்தம் கொடுக்குது. இந்த நரம்பு அழுத்தம் கொடுக்கும் பொழுது இந்த நரம்பு வழியாக போகக்கூடிய ரத்த ஓட்டம் பாதிக்கப்படுது. அதனால அவங்களால உட்காந்தா எந்திரிக்க முடியறது இல்லை, எந்திரிச்சா உட்கார முடியறது, நரம்பு இழுத்து பிடிக்குது. அல்லது கொஞ்சம் உட்கா கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க, அதுக்குள்ளே அவங்களுக்கு இந்த ரத்த கட்டு பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஆகிடுது.
இவங்களுக்கு தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கால் சில நேரம் அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். டக்குன்னு அவங்களால எந்திரிச்சு அடுத்த வேலைக்கு போக முடியாது. அப்படியே கால் நமக்கு வேலை செய்தா வேலை செய்யாதாங்கிற மாதிரியாக ஒரு ஒரு மாதிரி மத மதப்பு தன்மையிலே இருப்பாங்க. டக்குன்னு எந்திரிச்சு போக முடியாமல் அப்படியே பிடிச்சி நின்றுட்டே இருப்பாங்க. செவத்தை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதா இருக்கட்டும், அப்படியே கட்டில் பிடிச்சி நின்றுட்டே இருக்கிறதா இருக்கட்டும், அப்படியே உட்காந்தே இருப்பாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவாக ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அந்த ரத்த ஓட்டம்லாம் போய் அவங்க நார்மல் ஆனதுக்கப்புறம் எந்திரிச்சு போவாங்க. இதெல்லாம் இதனால் என்னன்னா நிறைய பேர் இப்போ நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நானும் பார்த்துருக்கேன், எந்திரிச்சு கீழே விழுந்துருவாங்க. ஒரு பதட்டத்தில் எந்திரிச்சு ஸ்டெப்பு வைக்கும்போது இந்த காலே வராமல்.
ம் அது நீங்க சொல்றது கிர்ரு பிடிச்ச மாதிரி இருக்கும் சூரம்.
ஆமாங்க,
நான் சொல்றது வந்து படுத்துக்கிட்டே இருக்காங்க, டக்குன்னு ஏந்திரிச்சு நடக்கும் போது நடக்க முடியாத கால் அந்த நரம்பெல்லாம் வலிக்கும்.
அதை தாங்க சொல்கிறேன். வலிக்கிறதா இருக்கட்டும், இழுந்து இழுத்து பிடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த கம்ப்ரஸர்னால வரக்கூடியதுதான்.
ஓ,
அங்கே ரத்த ஓட்டம் முறையாக போகலை, பிராணசக்தி அதுக்கு முறையாக போகாதனால வரக்கூடிய மக் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த பிரண்டை உப்பு எடுத்துக்கிறது, பிரண்டையை ரெகுலராக எடுத்துக்க சொல்கிறது இதுக்கு தான் காரணம், வேற ஒன்றும் இல்லைங்க.
மிக சிறப்பு சார்.
நன்றிங்க.